கருவாக்குட்டி, உன் பிளேட்டில் சாப்பிட்டீன்னா நீ எதுக்கு அவங்கள செக் பண்ணுவ? விஜய், சாப்பிட்டியா விட்டுட்டு போறியா? ம், நீ எதுக்குடா அவங்கள செக் பண்ணுவ? கருவா பாப்பா, கருவா பாப்பா, ஏ எலும்புலாம் எலும்புலாம் கொடுக்காத சிவா, அவன் முழுங்கி போடுவான். அவன் கறி நிறைய பீஸ் சாப்பிட்ருக்குறான். டே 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 டேய், அடிச்சு போடுவேன் நான், அடிச்சு போடுவேன், அடிச்சு போடுவேன், அடிச்சு போடுவேன், அடிச்சு போடுவேன். எலும்பு திங்காதடா, முழுங்கி போட போறடா கருவா பாப்பா. கருவா, ஐயோ கருவா குட்டி, கருவா குட்டி, கருவா குட்டி, முழுங்கி போட போகிற குட்டி. ஏன் குட்டி இப்படி பண்ணுற? உனக்கு கடைசியாக சாப்பாடு போடணும். லப்பு லப்பு லப்புன்னு முழுங்கி இப்படி தான் அங்கே போயிடுற வாட்ச் பண்ணுறதுக்கு. அவன் சாப்பிட்டானா? ம், அவன் சாப்பிட்டான். சுத்தமாக சாப்பிட்ரு செய்வா. ம், வெரி குட், சூப்பர். கருவாக்குட்டி, கருவாக்குட்டி, சாயங்காலம் சாயங்காலம் உனக்கு ஆம்லேட் போட்டு தரேன். எலும்பு கடிக்காத. நான் தான் உனக்கு கறி பீஸ் போட்டேன்லடா தங்கம், கறி பீஸ் போட்டேன்ல. அவங்களாம் எலும்பு சாப்பிடுவாங்க, நீ கறி சாப்பிடு. உனக்கு நான் சாயங்காலம் முட்டை போட்டு தரேன், ஆம்லேட். உனக்கு வேறு வெங்காயம் கொடுக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால் முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றி அப்படியே அப்படியே கொண்டு வந்து தரேன். அப்படியே கொண்டு வந்து பிளேட்டில் போட்டால் அப்படியே முழுங்கிப்பிடு. ஆ ம், தங்க பையன். சாப்பிட்ரு சிவா, சுத்தமாக சாப்பிட்ரு சிவா. சாப்பிட்டானா சுத்தமா? டேய், எலும்பு கிளம்பு தின்னுட்டா என்னடா ஐயா?